உலக தமிழர்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது பொங்கல் அன்று நாம் மறக்காமல் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை பற்றித்தான். தை திருநாளான பொங்கல் தினத்தன்று இயற்கையை வணங்குகின்ற அதே வேளையில் நம் வம்சத்தை வாழையடி வாழையாக வளரச் செய்கின்ற நம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று உறவினர்களுடன் ஒன்று சேர்ந்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது நாம் மறக்காமல் செய்ய வேண்டிய ஒன்றாகும். நம் வாழ்வில் நமக்கு மட்டுமல்லாமல் எல்லா உயிர்களுக்கும் தேவையான ஒளியினை தரக்கூடிய சூரிய பகவான் தென் திசையிலிருந்து வடதிசை நோக்கி பயணம் செய்யும் காலமே உத்தராயண காலம் எனப்படும். இந்த உத்தராயண காலம் துவங்குவது தை மாத முதல் நாள் ஆகும். உத்தராயண காலம். இந்த உத்தராயண காலம் துவங்குவது தை மாத முதல் நாள் ஆகும். உத்தராயண காலம் தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி என்னும் 6 மாதங்களும் உத்தராயண காலம் எனவும் தேவர்களின் பகல் நேரம் எனவும் கூறப்படுகின்றது. இவ்வாறு துவங்குகின்ற தை முதல் நாள் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. இத்தகைய நன்னாளில் நாம் சூரிய பகவானோடு அவரவர்களின் குலதெய்வத்தையும் சேர்ந்து வழிபட்டால் நம் வாழ்க்கையும் ஒளிமிக்கதாக மாறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்றே கூறலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அதே போல குலதெய்வ வழிபாடும் நமக்கு நல்ல நல்ல வழிகளையெல்லாம் கொடுக்கும். நம் வாழ்வில் எத்தனையோ பண்டிகைகள் வந்தாலும் தை முதல் நாளன்று வருகின்ற பொங்கல் திருநாள் பண்டிகை நம் வாழ்வில் இரண்டர கலந்த மிக முக்கியமான பண்டிகை ஆகும். குலதெய்வத்தை வழிபடுவதால் பக்திக்கு உரிய பண்டிகையாகவும், சூரிய பகவானை வழிபடுவதால் நன்றியை தெரிவிக்கும் திருநாளாகவும், கலாச்சாரம் பண்பாடு ஆகியவற்றை உணர்த்துகின்ற நாளாகவும், உறவுகளின் ஒற்றுமையை உணர்ந்து செயல்படுகின்ற நன்னாளாகவும் பொங்கல் திருவிழா கொண்டாடப்படுகின்றது. தை முதல் நாளே பொங்கல் திருநாளாக கொண்டாடப்பட்டாலும் மார்கழி மாதத்தின் கடைசி நாளான போகி பண்டிகையிலிருந்தே பொங்கல் விழா தொடங்கிவிடுகின்றது. போகி பண்டிகை என்பது தேவையில்லாத பழைய பொருட்களை வீட்டிலிருந்து அகற்றுகின்ற, வீட்டை சுத்தப்படுத்துகின்ற நன்னாளாக மட்டுமல்லாமல் நம் மனதில் உள்ள துர்ச்சிந்தனைகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் கெட்ட குணங்களையும் அகற்றுகின்ற நாளாகவும் போகி பண்டிகையை சொல்வார்கள். போகி பண்டிகை, தைப்பொங்கல் இந்த 2 நாட்களிலும் மிக முக்கியமாக நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அது நம் குலதெய்வ வழிபாடே ஆகும். பொதுவாகவே நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய குலதெய்வ வழிபாடுகளை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும். குலதெய்வ கோவிலுக்கு செல்வதும் நேர்த்திக்கடன் செலுத்துவதும் மிக மிக அவசியம். நம் குடும்பத்தில் நடத்தப்படும் எந்த முக்கியமான விசேஷங்களாக இருந்தாலும் பூஜைகளாக இருந்தாலும் அது நடப்பதற்கு முன்னதாகவே குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என கூறியிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். வருடத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகை போன்ற பண்டிகைகளுடன் குலதெய்வ பிரார்த்தனையையும் சேர்த்து கொண்டு கிராமங்களில் இம்மாதிரியான திருவிழாக்கள் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. அவ்வாறு குலதெய்வ கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டிலேயே பொங்கல் திருநாளில் குலதெய்வ வழிபாட்டினை செய்யலாம். வீட்டில் குலதெய்வ படங்கள் இருந்தால் அந்த சுவாமி படத்திற்கு சந்தனம் குங்குமம் இட்டு பூக்களால் அலங்கரித்து பிரசாதம் படைத்து இந்த தை திருநாளில் இருந்து எங்கள் குடும்பத்திற்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க நீதான் அருள் புரிய வேண்டும் என குலதெய்வத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். எங்கள் வீட்டில் குலதெய்வ படமெல்லாம் இல்லை என்பவர்கள் வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வத்தின் பெயரை 5 முறை சொல்லி பிரசாதம் வைத்தால் அவற்றை குலதெய்வம் ஏற்றுக்கொள்ளும் என்கிறார்கள் நம் முன்னோர்கள். குலதெய்வத்தின் அருள் இல்லாமல் நமக்கு எதுவும் நடக்காது. அது மட்டும் இல்லாமல் அங்கு சென்றால் நம் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் என்பதால் நம் வம்சத்தை காக்கின்ற, நம் வம்சத்தை எந்த குறையும் இல்லாமல் நம்முடனேயே இருந்து பாதுகாத்து கொண்டிருக்கின்ற குலதெய்வ கோவிலுக்கு இந்த தை திருநாளில் சென்று வழிபட்டு குலதெய்வத்தின் அருளையும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெறுவோமாக. இந்த பதிவை பார்த்த மற்றும் கேட்ட அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.